இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் இந்த வீடியோல அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலைகள், சிகரங்கள், பீடபூமிகள், வளைகுடாக்கள். இதை முன்ன இந்த வீடியோல பாத்திரலாம். கவனிங்க, கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், பாருங்க. இப்ப நம்ம இமயமலையை பத்தி பார்க்க போறோம். இந்த இமயமலை பாத்தீங்கன்னா அதாவது வில் வடிவில் அமைந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன வடிவில் அமைஞ்சிருக்கு? வில் வடிவில் அமைந்த மலை வந்து இமயமலை அப்படின்னு சொல்லலாம். அந்த இமயமலை பாத்தீங்கன்னா பாமீர் முடிச்சுல ஆரம்பிச்சு நேபாள் வழியா பூட்டான், சிக்கிம், அருணாச்சல பிரதேசம், அப்படியே வந்து இந்த இடத்துல இமாச்சல் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அது அப்படியே வடகிழக்கு மாநிலங்கள் முடியும் வரைக்கும் நீண்டுள்ளது. பாமீர் முடிச்சுல ஆரம்பிச்சு வடகிழக்கு மாநிலங்கள் முடியும் வரை இமயமலை நீண்டுள்ளது அப்படின்னு சொல்லலாம். இமயமலையில் என்ன வடிவில் அமைஞ்சிருச்சுன்னு சொன்ன வில் வடிவில் அமைந்திருந்தது. சரிங்களா? அடுத்தது பார்த்தோமா காரகோரம் மலைத்தொடர். இந்த மலைத்தொடர் பார்த்தா இந்த இடத்துல இருக்கு பாத்தீங்களா? காஷ்மீர்ல இருந்து கொஞ்சம் இந்த பக்கம் பாத்தீங்கன்னா காரகோரம் மலைத்தொடர் இருக்கிறது. அடுத்த மலைத்தொடர் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ராஜஸ்தானுக்கும் கீழே தார் பாலைவனம் முன்னாடி ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கும். அதாவது தார் பாலைவனத்தை ஒரு மூடி போட்ட மாதிரி இந்த ஆரவல்லி மலை இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, அரபிக்கடல்ல இருந்து வரக்கூடிய தென்மேற்கு பருவ காற்றானது இந்த இடத்துல வந்து இந்த மலையில மோதி அந்த இடத்துலயே வந்து மழை நிறைய வந்துரும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த ஆரவல்லி மலை வந்து இந்த தார் பாலைவனத்துக்கு மலை மறைவு பகுதியாக மாறிடுது. அதனால இங்கெல்லாம் பாலைவனமாக மாறிடுது. அப்ப எந்த இடத்துல இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ராஜஸ்தான் பாலைவனத்துக்கு முன்னாடி ஆரவல்லி மலைத்தொடர் இருக்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா விந்திய மலைத்தொடர். விந்திய மலைத்தொடர் வந்து நம்ம மகாராஷ்டிரா மாநிலம் பக்கம் விந்திய மலைத்தொடர், அடுத்தது சாத்புரா மலைத்தொடர் அப்படின்னு ரெண்டு மலைத்தொடர் இருக்கிறது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை. நம்ம இந்தியாவோட, அதாவது இந்தியாவை ரெண்டா பிரிச்சா தென்னிந்தியாவுல ஆரம்பத்துல இருந்தே ராணுவ கட்சியில ஆரம்பிச்சே இது வரைக்கும் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரி வரைக்குமே மேற்கு தொடர்ச்சி மலையானது நீண்டு காணப்படும். இந்த மலையில பாத்தீங்கன்னா இடைவெளியே இருக்காது, தொடர்ச்சியற்ற ஒரு மலைத்தொடர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த மேற்கு தொடர்ச்சி மலைய தொடர்ச்சியற்ற மலைத்தொடர் அப்படின்னு சொல்லலாம். இந்த மலை வந்து இந்த மலையோட பகுதி அதிக மழை பெறக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஜூன் மாசத்துல பருவ காற்று தொடங்கும் போது அதிகமான மழையை இந்த பகுதிகள் பெறுகிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா கிழக்கு தொடர்ச்சி மலை. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கன்னியாகுமரியில இருந்து ஆரம்பிச்சு இந்த பக்கம் கல்கத்தா வரைக்கும் நீண்டு காணப்படும். ஆனா இந்த மலைத்தொடர் வந்து விட்டு விட்டு காணப்படும், தொடர்ச்சியற்ற மலைத்தொடர் அப்படின்னு சொல்லலாம். கிழக்கு தொடர்ச்சி மலை. இது என்னதுங்க? கிழக்கு தொடர்ச்சி மலை. இது வந்து தொடர்ச்சியற்ற மலைத்தொடர். இது ஏன் விட்டு விட்டு காணப்படுது அப்படின்னா இடையில வந்து ஆறுகள் போவதாலும் அங்கங்கே மண் அரிப்பு ஏற்படுவதாலும் இந்த மலைத்தொடரானது தொடர்ச்சியற்று காணப்படும். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் இணைக்கும் பகுதி இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நீலகிரி மலை. இது என்ன மலை? நீலகிரி மலை என்று அழைக்கப்படுகிறது. எது? மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் இணையும் பகுதி. அதுக்கடுத்தது ஒரு மலை இருக்கு, ஆனைமலை. என்ன மலை? ஆனைமலை. இது வரைக்கும் நம்ம மலைகள் பத்தி பார்த்தோம். அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த மலையில இருக்கக்கூடிய சிகரங்கள் என்னென்ன, முக்கியமா அதிகமாக கேட்கக்கூடிய சிகரங்கள் என்னென்ன அப்படின்னா நம்ம உலகிலேயே மிக உயர்ந்த சிகரம் எதுனா எவரெஸ்ட். உலகிலேயே மிக உயர்ந்த சிகரம் எவரெஸ்ட். இது வந்து நேபாளத்தில் இருக்கிறது. இது வந்து உலகிலேயே மிக உயர்ந்த சிகரம். இதுக்கு அருகிலேயே என்ன இருக்குது? கஞ்சன்ஜங்கா. இங்க வந்து மௌசின்ராம், சிரபுஞ்சி எல்லாம் இருக்கு. இதுக்கு மேல இதுக்குள்ள என்ன இருக்குதுன்னா கஞ்சன்ஜங்கா. அதுக்கப்புறம் அப்படியே இங்க வந்தோமா கேட்டு ஆஸ்டின். கேட்டு ஆஸ்டின் வந்து நம்ம இந்தியாவோட உயர்ந்த சிகரம். இந்தியாவின் உயர்ந்த சிகரம் எது அப்படின்னு கேட்டா கேட்டு ஆஸ்டின், அல்லது தமிழ்ல சொன்னா காட்வின் ஆஸ்டின். இது வந்து இந்தியாவின் உயர்ந்த சிகரம் என்று சொல்லலாம். இப்ப நல்லா தெரிஞ்சுங்க, உலகின் உயர்ந்த சிகரம் எது? எவரெஸ்ட். இந்தியாவின் உயர்ந்த சிகரம் எது? கேட்டு ஆஸ்டின் அல்லது காட்வின் ஆஸ்டின். அடுத்தது இங்க ஆரவல்லி மலை தொடருக்கு வந்தோமா, இங்க ஒரு சிகரம் இருக்கு. அந்த சிகரத்துக்கு என்ன பேருனா குருசிகார். அந்த சிகரத்துக்கு என்ன பேரு? குருசிகார். அடுத்தது இங்க கீழே நீலகிரி மலையில ஒரு சிகரம் இருக்கு. அந்த சிகரத்துக்கு என்ன பேருனா தொட்டபெட்டா. இந்த தொட்டபெட்டா தான் நம்ம தமிழ்நாட்டின் உயர்ந்த சிகரம். தமிழ்நாட்டின் உயர்ந்த சிகரம் எது? தொட்டபெட்டா. அடுத்து ஆனைமலையில இருக்கக்கூடிய இன்னொரு சிகரம் ஆனைமுடி. ஆனைமலையில இருக்கக்கூடிய இன்னொரு சிகரம் எது? ஆனைமுடி. இந்த ஆனைமுடி சிகரமானது தென்னிந்தியாவோட உயர்ந்த சிகரம் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப இப்ப சிகரங்கள், உலகின் உயர்ந்த சிகரம் எவரெஸ்ட், இந்தியாவின் உயர்ந்த சிகரம் கேட்டு ஆஸ்டின், தமிழ்நாட்டின் உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா, நம்ம தென்னிந்தியாவின் உயர்ந்த சிகரம் ஆனைமுடி. சரி, இப்ப நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? மலைகள் பார்த்திருக்கோம், சிகரங்கள் பார்த்திருக்கோம். அடுத்தது பீடபூமிகள் பார்க்கலாம்.